அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு பஞ்சம சனி எப்போது, பஞ்சம சனி என்ன செய்யும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு தற்போது மிகவும் வலுவாக அர்த்தாஷ்டக சனியாக சனி அமர்ந்திருக்கிறாருங்க. பொதுவாகவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி மற்றும் அர்த்தாஷ்டக சனி என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் போதும் பல சிரமங்களை ஏற்படுத்துவார். இந்த இடங்கள் அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய இடங்களாக சனி பகவானின் அமைப்பில் நிச்சயமாக பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது சாதகமற்ற சூழலில் சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மிகவும் வலுவாக திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் இருந்து விலகி ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். சனி ஐந்திற்கு வருவது நிச்சயமாக அமோகமான மாற்றத்தை விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்கு வரும் கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக கைகூடும். தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுகள் எந்த விதமான தடையும் இன்றி கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. இடம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் நிறைவாக உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக சனி பெயர்ச்சி விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானினுடைய இந்த மாறுதல் தங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட பல நெருக்கடிகளுக்கு நல்ல தீர்வாக அமைவதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. பொதுவாகவே சனி பகவான் அதிக சிரமங்களை கொடுக்கக்கூடிய இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் அதீத நன்மைகளை அள்ளி கொடுப்பார். குறிப்பாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. பஞ்சமஸ்தானம், பாக்கியஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான பொன்னான தருணமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். எனவே சனி பகவானினுடைய இந்த மாறுதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிக சிறப்பாக வரவேற்கத்தக்க ஒரு இனிமையான மாறுதலாக நிச்சயமாக அமைய போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் பிரிந்து சென்ற உறவினர்கள் உங்களை வந்து இணைவார்கள். தவறான சில பழக்கங்கள், சில காரியங்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் முற்றிலும் மறைவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறதுங்க. செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும் அசூர வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் மூத்தவர்களினுடைய வழிகாட்டுதலும் சிறப்பாக கிடைக்குங்க. பிள்ளைகளும் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து சரியாக செயல்படுவார்கள். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உருவாகும். கடல் தாண்டி சென்றாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள், உயர் பதவிகள், தொழில்துறை உத்தியோகம் சார்ந்த நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள், விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இறுதியில் வக்ரகதியில் திரும்பி மீண்டும் அதிசார சனி பெயர்ச்சியாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து அதற்கு பிறகு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முழுமையாக பஞ்சமஸ்தானத்தில் நுழைய போகிறாருங்க. எனவே சனி பகவானினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் இருந்து சுமார் இரண்டரை ஆண்டுகள் மிதமான வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகமும் அதற்கு பிறகு அசூர வளர்ச்சி யோகஸ்தானத்தில் நுழையக்கூடிய சனியால் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே இனி வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளில் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு நல்ல பல வாய்ப்புகளையும் முன்னேற்ற சந்தர்ப்பங்களையும் நிறைவாக பெறலாம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக சனியின் அமைப்பால் விலகுவதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது சனி பகவானின் பார்வையும் குறிப்பாக ரெண்டு, ஏழு, பதினொன்று ஆகிய இடங்களை வலு சேர்க்கிறதுங்க. சனி பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் பணப்புழக்கம் நன்றாக அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பாராட்டு, புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. மனதிற்கு பிடித்த மகிழக்கூடிய பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் எந்தவிதமான தடையும் சிக்கலும் இன்றி சிறப்பாக கைகூடுங்க. குடும்பத்தில் நிச்சயமாக மங்கள ஓசை கேட்பதற்கான யோகம் உண்டு. கேட்ட இடத்திலிருந்து அனைத்து விதமான வாய்ப்புகளும் சிறப்பாக கிடைக்குங்க. அதிகார பலம் பெறக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏழாம் இடத்தையும் சனி பகவான் பார்ப்பதால் எந்த விதமான பணியாக இருந்தாலும் அதில் தடை தாமதம் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய திருமண வாய்ப்புகள் எந்த விதமான தடையுமின்றி சிறப்பாக கைகூடுங்க. படித்து முடித்து நல்ல வேலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மிகவும் சிறப்பான நல்ல வேலை இந்த தருணத்தில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. உபரி வருமானம் அதிகரிப்பதற்கான முதன்மையான சாத்தியக்கூறுகளும் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் மிக வலுவாக கிடைக்கிறதுங்க. வாழ்க்கை துணையின் வளர்ச்சிக்கு பக்க உறுதுணையாக செயல்படுவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கும். குடும்ப வருமானம் உயரும். ரெட்டிப்பு லாபத்தை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்குகிறது. ஏனென்றால் லாபஸ்தானம் புனிதமடையக்கூடிய இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம், சொந்த முயற்சி எதுவாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் அவற்றில் கொடிகட்டி பறப்பதற்கான வாய்ப்பும் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான முதன்மையான யோகத்தையும் லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வகையான புதிய வாய்ப்புகளும் எந்த விதமான தடையுமின்றி உங்களை வந்து சேரும். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கும். சிறு முயற்சி கூட அதிக தனலாபத்தை பெற்று தரக்கூடிய வகையில் நிச்சயமாக இந்த வேலை விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பான நன்மையை பெற்றுத்தர போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இது ஒரு பொன்னான காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் சனியின் அமைப்பால் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை விருச்சக ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னதாக சனி பெயர்ச்சி துவங்குவதற்கு முன்னதாக ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். அப்போது தங்களுடைய வாழ்வில் பஞ்சம சனியால் பல்வேறு வகையில புதிய சொத்துக்கள் தங்களுடைய பெயரில் வாங்குவதற்கான யோகமும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக சனி பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது.